வணக்கம் நண்பர்களே. நம்ம காலையில் பார்த்திங்கன்னா எப்போவுமே இட்லி தோசைன்னு சொல்லிட்டு அதையே 3 நாளும் சாப்பிட்டுட்டு வயிறு நிறச்சிட்டு போயிடுவோம். ஆனால் அது ஒரு பேலன்ஸ்டு டயட்டான்னு கேட்டால் அதான் யோசித்து பார்த்தா தான் தெரியும். சரிவிகிதமாக நம்ம நார்ச்சத்து நிறைந்த பழங்கள், அதே போல் இது வந்து முடக்கரத்தான் தோசை, அதில் வந்து கேரட், ஆனியன், கொத்தமல்லியெல்லாம் போட்டு ஒரு தோசை பண்ணியிருக்கேன். இது பருப்பு, கேரட், கத்திரிக்காய் போட்ட சப்ஜி, பேரிச்சை, இது பட்டாணி போட்ட குருமா, ஆப்பிள், இந்த மாதிரி வந்து பேலன்ஸ்டாக எல்லாமே கலந்த மாதிரி நம்ம எடுக்கும்போது நமக்கு ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் தேவையான ஒவ்வொரு சத்துக்கள் வந்து ஒவ்வொரு விதமான உணவுகள் இருக்கும். அது நம்ம ஒரு வேளை உணவில் எல்லாமே கலந்து எடுத்துக்கும் போது நமக்கு தேவையான எல்லா சத்துக்களும் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி உணவை எடுத்துக்க ட்ரை பண்ணுவோம். எல்லோரும் ஹெல்த்தியாக இருப்போம்.